என் சொந்தக்காரன்னே சொல்கிறேன் நான் வந்து நிறையா அவமானப்பட்டிருக்கேன் அசங்கப்பட்டிருக்கேன் மதிக்காமலாம் இருந்துட்டுருக்குறேன் பொழுது நான் எதுக்கும் வந்துருந்தே கிடையாது நான் வந்து கமலஹாசனோட ஃபேனு ஏண்டா நாய் மாதிரி இதில் ஒருவாய் அதில் ஒரு வாய் வைக்கிறேன்னு கேட்பாங்க நான் சொல்வேன் சகல்களாக வளவான் அவர் எல்லாத்திலையும் ஃபீல்டில் அவர் கால் வச்ச ஃபீல்டெல்லாம் செய்ய்பார் நான் வந்து பல தரப்பட்ட எக்ஸாம்ஸ் எழுத தான் செய்வேன் எல்லாமே ஒரு அனுபவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல எக்ஸாம் செல்கிட்டிருந்தேன் ஆஃப்டர் சோ மெனி அட்டம்ஸ்க்கு அப்புறம் தான் நமக்கான ஃபீல்டு அப்படின்றது ரயில்வே தான் ஏன்னா ட்ரெயினாக அவ்வளோ நான் நேசித்திருக்கேன் அப்போ அதுதான் ஆக்டாக இருக்கும்னு சொல்லி டயர் டூ எக்ஸாம் அப்போ சின்சியர்லி ப்ரிப்பேர்டு ஜெயிச்சே ஆகும் ஆகணும் ஒரு வழியே இல்லைன்னு படித்தோம் முடிச்சோம் டைப்பிங் டெஸ்ட் வந்து நம்ம அமெரிக்கன் ஸ்டூடெண்ட்ஸ் க்ளாஸ் எடுத்த டைப்பிங் ஆபீஸ்ஸாக ஹெல்ப் பண்ணிடுச்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஒரு விஷயம் வந்து இப்போ கை கொடுக்குது கொரோனா டைமில் ரெண்டு வருஷம் சிரமப்பட்டோம் டூ தௌசண்ட் நைன்டீனில் ரெக்ரூட்மெண்ட்டு டுவெண்ட்டி ஒன் நடத்தி டுவெண்ட்டி தான் வேலைக்கு போக முடிஞ்சிச்சு ஃபார் த பாஸ்ட் ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஹப் பீன் தூத்துக்குடி தூத்துக்குறிருக்கிறேன் தூத்துக்குடி உழைப்பை கற்றுக் கொடுத்த ஊர் நிறைய நன்றி கடன் பட்ட ஊர் தலை வணங்குறேன் இந்த முத்துநகருக்கு தலை வணங்குறேன் இந்த அகாடமிக்கு தலை வணங்குறேன் என்னை ஈன்றெடுத்தவருக்கு தலை வணங்குகிறேன் என்னோட பேச்சு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட சிலைக்காது என்னுடைய கதையும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன் உளி விழும் பொழுது வழி என அழும் கற்கள் சிலை ஆகாது அப்படின்னு சொல்லி ஜெயந்தி பாலகிருஷ்ணன் சொல்லுவாங்க தட்ட தட்டை தான் தங்கம் கிடைக்கும் இடிக்க இடிக்க தான் இரும்பு கிடைக்கும் அடிக்க அடிக்க தான் அலுமினியம் கூட கிடைக்கும் அந்த மாதிரி செதுக்க செதுக்க தான் கல் வந்து சிலையாக மாறும் தொடர்ந்து முயற்சி பண்ணணும் முயற்சி நம்ம என்ன குரல் ஞாபகம் வருதுன்னா ஊழையும் முப்பக்கம் காண்பீர் உழைவின்றி தாளா துணற்றுபவர் அப்படின்னு சொல்லிட்டு வல்வரோட குரல் ஞாபகம் வருது விடாமு முயற்சி அப்படின்றதுக்கு என் கதையே ஒரு பெரிய கதை தான் ஏன்னா பதினாறில் முடித்தேன் முடிச்சுட்டு மனிதநேய மைஏஎஸ் அகாடமியில் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணேன் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன் பண்ணும் பொழுது நாலு மாதம் படித்தேன் வீட்டில் அப்பாட்ட காசு வாங்குறது கொஞ்சம் மனசு உறுத்துச்சு அப்போ நம்ம பொருளாதாரத்தில் மொதல் தண்ணீரை வடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வேலையை தேடுவோம் பணத்தை சம்பாதிப்போம் பணத்தை நல்லா வச்சுக்கிட்டோன்னா யூபிஎஸ்சி ஃபீல்டு வந்து கடல் மாதிரி அப்போ அதை நம்ம பண்ணிக்கலாம் எப்போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் விட்டுட்டு தமிழக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டமில் ஒரு இன்சூரன்ஷியில் ஒரு வேலையில் இருந்தேன் அந்த வேலையை ஒரு ஆறு மாதம் பார்த்த பொழுது அதில் வந்து நான் கிரிமின்சில் இருந்தேன் அப்போ மக்களுடைய புகார்களை கேட்கணும் வைக்கணுன்றப்போ அது ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் நம்ம ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்னு இருக்கும் இந்த வேலையை மூலயமா நமக்கு வர காசு வந்து உறுத்த ஆரம்பிக்கும் இப்போ வேலையை விட்டேன் மேக்ஸ் ஃபீல்டு தான் எனக்கு தெரியும் மேக்ஸ் தான் ரொம்ப விரும்புவேன் டென்த் மேத்தமெட்டிக்ஸ் ஹண்ட்ரட் நான் ஸோ பால்பாண்டி சார்ன்னு சொல்லிவிட்டு எவ்ரி மார்ச் தேர்ட் வந்து அவரோட பர்த்டே அவரே தான் என்னோடய குரு நான் அவருக்கு எப்போவுமே விஷ் பண்ணுவேன் அவர் இது அப்போ தான் முன்னாடி வந்தார் அப்போ வந்து நான் மேக்ஸ் ஃபீல்டில் வேலை தேடினேன் வேலை தேடினப்போல்லாம் வேலை கிடைக்கல என்ன காரணம்னா பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருந்துருந்தா கிடச்சிருந்துருக்கும் நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் ஸோ கிடைக்கல தேடினப்போ கிடைக்கல ஆனால் வந்து நியூட்டனோட ஈர்ப்பியல் விதியில் வந்து எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது என்ன அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மனுஷனையோ இல்லை ஒரு பொருளையோ வந்து உண்மையாக நேசிச்சிருந்தோம் அப்படின்னா காலம் வந்து எவ்வளோ ஆனாலும் எவ்வளோ வருடம் ஆனாலும் அந்த பொருளோ அந்த நபரோ நம்மளை தேடி திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வேலை தேடினப்போ கிடைக்கல ஆனால் நோக்கிரியில் அப்ளை பண்ணியிருந்தேன் சென்னை பெங்களூர் கோயம்புத்தூர்னு வேலை வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் அட்டன் பண்ணுறதுக்காக கோயம்புத்தூர் போயிருந்தேன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் க்ளியர் பண்ணி செகண்ட் ரவுண்ட்க்காக நாளைக்கு வர சொல்லியிருந்தப்போ ஒரு நண்பனோட ரூமில் போயிருந்தப்போ அவன் சொன்னான் இந்த மாதிரி யூஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டியூட்டர் டியூஷன் எடுக்கணும் நைட் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு நீ எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற உனக்கு வந்து டைம் கிடைக்கும் ஸோ அப்படின்னு சொன்னப்போ நான் உடனே வந்து அவனை கையோட கிளப்பி அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் ஒரு ஃபைவ் ரவுண்ட்ஸ் அட்டன் பண்ணி செலக்ட் ஆகி அப்போ கேட்டாங்க நீங்கள் இன்சூரன்ஸில் தேர்ட்டின் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சம்பளம் வாங்கியிருக்கீங்க இங்கே ட்வெல் தௌசண்ட் சம்பளம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை சார் நான் வந்து இந்த ஃபீல்டை ரொம்ப நேசிக்கிறேன் பணம் விஷயம் இல்லை ஆத்ம திருப்தி தரணும் இந்த வேலை அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்தேன் அப்போது அப்படின்னா நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த எம்டி சொன்னார் அப்போ நான் சொன்னேன் சார் வென்னெவர் ஐ ஹேவ் அ வென்னவர் ஐ எம் தேங்கிங் பீப்புள் ஐ ஹேவ் அ ஹேபிட் ஆஃப் தேங்கிங் லைக் சங்க்யூ பை காஸ்கியூன்னு சொல்லுவேன் சார் தேங்க்யூன்னு சொல்லவே மாட்டேன் நான் அப்படின்னே அது என்ன சங்க்யூ பை காஸ்ட் யூ அப்படின்னு கேட்டார் டிரிக்னாமெண்ட்ரினு ஒரு சாப்டர் இருக்குது மேக்ஸில் திருகோணமதி சைன் தீட்டா பை காஸ்தீட்டா வந்து டேன்தீட்டா அப்படி தானே ஏ பை காசியே என்னவா இருக்கும் அப்போ சைன் ஏ பை காசியே ஏ அது மாதிரி நான் சைங்க்யூ பை காஸ்க்யூன்னு சொல்லுவேன் டேங்க்யூனு சொல்கிறதுக்கு அப்படி சொல்லி அந்த வேலையை அவரை இம்ப்ரெஸ் பண்ணி ஜாயின் பண்ணேன் ஒரு வருஷம் வேலை பார்த்தேன் ஒரு வருஷம் வேலை பார்த்தேன் வேலை பார்த்து பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு வரணும் நம்ம அதுதானே ட்ரை பண்ணோம் நைட் ஷிஃப்ட்டு பார்த்துட்டு ஃபுல்லாக பகல் வாழ்க்கையை மறந்துடுவேன் உடலுடைய இயக்கம் மாறிடும் மெட்டபாலிசம் மாறிடும் மென்டலி வந்து ஒரு மாதிரி வேறு கைண்ட் ஆஃப் சேஞ்சஸ் இருக்கும் ஸோ அப்போ வந்து மனிதனோட வாழணும் மக்கள் கூட்டத்தோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நகரணும் கற்றுக்கணும் தேடணும் அப்படியா நம்ம இந்த வாழ்க்கை ஆகாதுன்னு சொல்லிவிட்டு பேப்பர் போட்டுட்டேன் கலைஞரோட நினைவு நாள்னு சொன்னாங்க இல்லையா ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழில் வேலையை விட்டுட்டேன் விட்டுட்டு ப்ரிப்பரேஷன் ஆரம்பித்தேன் வீட்டில் ரெண்டு மாதம் டைம் கேட்டேன் ரெண்டு மாதத்தில் ஒன்றும் பண்ண முடியாது அஞ்சு மாதம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு டிசம்பர் வரையும் டைம் கொடுத்தாங்க எங்கள் அப்பா வந்து அப்ராட் போ ஆஸ்திரேலியா கனடா அங்கே போய் மேக்ஸ் டீச்சராக இருந்தேன்னா உனக்கு இன்னும் நல்ல இன்கம் இருக்குன்னு சொன்னாங்க நான் சொல்லிவிட்டேன் பிறப்பின் அடிப்படையில் நான் ஒரு இந்தியன் இந்தியனாக பிறந்துட்டு நான் எதுக்கு மற்ற நாட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போகல அப்போது டிசம்பர் முப்பத்தொன்று வீட்டில் கேட்டாங்க பேங்கிங் தான் ஆரம்பித்தேன் ஏன்னா மேக்ஸ் நல்லா வரும்ன்ட்டு ஆனால் ரொம்ப சிரமப்பட்டேன் பில்லிம்ஸ் பாஸ் பண்ண ஒரு செவன் எயிட் எக்ஸாம் எடுத்துகிட்டேன் அப்போது முப்பத்தொன்று கேட்டாங்க ஜான் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டுன்னு சொன்னேன் ரிசல்ட்டு கேட்டாங்க வரல ஜான் ஃபோர் தான் ஒரு ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு வந்தப்போது அப்போது பாஸ் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணேன் எயித்து அட்டம்ப்ட்டு அப்போது அப்போ தான் சொன்னப்போ சரி நீ சொன்னதை எங்கள் டாடிக்கும் எனக்கு இருந்த டீலில் நான் ஜெயிச்சிட்டேன் ஸோ அதனால் நீ சொன்னதை ஜெயிச்சிட்டேன் ஸோ நீ கொண்டு படி அந்த அப்ராட் பிளான் வேணான்னு சொல்லிவிட்டாங்க ஓ படிச்சுட்டு இருந்தேன் ஜாயின் டுவெண்ட்டி வரைக்கும் எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு வச்சுட்டு மெயின்ஸை கொடுத்துட்டு திடீர்னு வீட்டில் ஃபோன் பண்ணி நீ அஸ்தன் கலெக்ட் ஆகிற மாதிரி காண வருது அப்படின்னு சொல்லிட்டாருங்கப்பா கோயம்புத்தூரில் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணும்போதே ஆப்டியூட் ட்ரைனராகவும் இருந்தேன் ஒரு அகாடமியில் அப்புறம் ஹோம் டியூஷனும் எடுப்பேன் ஸ்கூல் பசங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரே நாளில் மூணு வேலை பார்த்துருக்கேன் நான் கொம்பரமாக இருப்பேன் ஓடிக்கிட்டே இருப்பேன் திருத்தூர்னு இருப்பேன் நிறையா டீ குடிப்பேன் அப்படிலாம் ஓடிச்சு வாழ்க்கை ஒரே ஒரு புக்கு தான் இருந்துச்சு லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக் எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டே இருந்தேன் ரெண்டு மாதத்தில் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எப்போமே விமர்சனங்கள் தான் நம்மளை வயர்த்தியிருக்கு என் பதில்ல ரெண்டு மாதத்தில் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எவ்வளவு பாஸ் பண்ண முடியுமா பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்போ நம்ம சேலஞ்சிங்காக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டே மாதம் தான் படித்தேன் எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணாங்க நம்ம லைப்ரரியில் மார்ச் பதினேழு எங்கள் அப்பா பர்த்டே அன்றைக்கி தான் ரிசல்ட் வந்துச்சு ரிசல்ட்டு பார்க்கல நேராக லைப்ரரிக்கு போகிறேன் செகண்ட் ஃப்ளோரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏறுனேன் ஏறுன உள்ளே போன உடனே எல்லோரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா லைப்ரரியில் நான் ஆள் தான் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் பாஸ் பண்ணேன் அப்புறம் அது எங்கள் அப்பா பாட்டு அன்னைக்கு எங்கள் டேடிக்கு வந்து எப்படியாவது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடணும்னு நினச்சாங்க ஆனால் வந்து ரெண்டு முறை தோல்வி தான் என்னால் ஏன்னா சப் இஸ்பெக்டர் ரிக்ரூட்மெண்ட்டு கற்றுக்கிட்டது ரெண்டு விஷயம் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன் உடல் இருந்தால் மனம் இருக்கணும் மனம் இருந்தால் உடல் இருக்கணும் உடல் இருந்து மனம் இல்லைனாலும் பிரச்சனை தான் மனம் இருந்து உடல் இல்லைனாலும் பிரச்சனை தான் ரெண்டையும் ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணணும் அதுதான் நான் அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் கற்றுக்கிறது ஏன்னா ஃபிசிக்கல் நான் எனக்கு போச்சு பட் ஆனால் நான் வந்து இன்டர்வியூ ஆஃபியஸாக நல்லா பண்ணிடுவேன் இருக்க இருக்காத்தன பெரிய நல்ல பாக்கெட்டில் வச்சுக்க முடியுன்ற அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குது ஈவன் இப்போ கூட ஐம் வில்லிங் இஃப் எனிபடி வான்ஸ் டு ப்ரிப்பேர் ஃபார் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் அப்படின்னா ஐ கேன் காண்டாக்ட் மி ஐ வில் கெவ் யூ கைஸ் ஏன்னா நான் என் என் சார்பா வந்து ஒரு ஆறு பேரை வந்து நான் வந்து உருவாக்கிட்டு இருக்கேன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவனுக்கு வந்து ரிட்டனுக்கு ஏன்னா நான் வந்து சைக்காலஜி நல்லா பண்ணுவேன் ஆப்பிட்யூட் ட்ரைனர்னால ஸோ அது எப்பவுமே பிரச்சனை இல்லை ப்ளஸ் வந்து ஜென்ரல் எக்ஸாம் இருக்கு இல்லையா சப் இன்ஸ்பெக்டரில் ஜென்ரல் ஸ்டடிஸ் சைக்காலஜி ரெண்டு தான் அப்போது இது ரெண்டையுமே நான் ரிட்டனுக்கு கைட் பண்ண முடியும் ப்ளஸ் வந்து தெரிஞ்ச ஸ்டாஃப்ஸ் மூலமாக ஃபிசிக்கல் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சப்போர்ட் கொடுக்க முடியும் அதுவும் இருக்கோம் அதனால் அந்த ரெக்வெர்மெண்ட்ஸ் மந்தமாக இருந்தாலும் டவுட்ஸ் கேட்கலாம் அதெல்லாம் முடிச்சாச்சு அதுவும் போச்சுன்றப்போ ரொம்ப விரக்தி ஆனாலும் தொடர்ந்து முயற்சித்தோம் நிறைய நான் வந்து தோல்வியை தான் நேசிக்கிறேன் காரணம் என்னன்னா தோல்வி வந்து அவ்வளோ பாடங்களை கற்றுக் கொடுக்கும் தோக்குறதெல்லாம் இங்கேயே தோத்தரணும் அதுதான் நான் எப்பயும் சொல்லுவேன் லைப்ரரியில் தம்பிங்க தங்கச்சிங்கெல்லாம் கேட்பாங்க என்னென்ன ரொம்ப இதாக இருக்குது ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு பரவாயில்ல தோக்குறதெல்லாம் இங்கேயே தோற்று தோற்று தோற்ற ஜெயிப்போமா என்ன இப்போ குடியா மொழி போச்சு தோக்குறதில் ஐ தோத்துக்கிட்டே எவ்வளோ நாள் இருந்து போகிறோம் நம்மளுக்கான நாள் வந்தால் நம்ம ராஜா தான் நம்ம ராணி தான் அப்படின்னு சொல்லுவேன் தொடர்ந்து படிங்க சளைப்பு சளிப்பு களைப்பு எல்லாத்தையும் போக்குற ஒன்றே ஒன்று எது இது எல்லாத்தையும் போக்குற ஒன்றே ஒன்று உழைப்பு தான் வீட்டுக்குள்ளேயே சிற்பம் ஒன்று இருக்கும் சின்ன ஒளி தட்டி தட்டி எழுப்பும் அப்படின்னு சொல்லி வாலியுடைய வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது எந்த வேர் வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அது மாதிரி உழைச்சிக்கிட்டே இருங்க கண்டிப்பாக உங்களுக்கு உரிய சலுகை கிடைக்கும் நான் வந்து இந்த ரிசல்ட்டு பாஸ்ன்னு வந்தப்போ ரொம்ப நாளாக ஒரு எக்ஸாம் கூட பாஸ் பண்ணலனு வருத்தத்தில்லாம் இருந்திருக்கேன் ஒவ்வொரு தடவையும் ப்ரௌசிங் சென்டரில் அந்த ஜெராக்ஸ் கடையில் போய் அட்மிட் கார்டு பிரிண்ட் அவுட் போடும்போது போது அவரே முடிஞ்ச ஒரு மாதிரி அசிங்கமாக பார்ப்பார் என்னப்பா இன்னும் எழுதிட்டு இருக்க சலிக்கவே இல்லையா அப்படின்னு வீட்டில் கேட்பாங்க பிரகாஷ் பரிச்சை எழுதுகிறார் எழுதுவார் எழுதிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு முக்காலத்துக்கு சொல்லுவாங்க ஒரு ஃப்ரெண்டு கூட ஒரு தடவை லைப்ரரிக்கு வெளியில் மச்சான் நீ ஃபிலிம்ஸ் மட்டும் தான் பாஸ் எப்போ தான் மெயின்ஸ் பாஸ் பண்ணுவா அப்படின்னு கேட்டான் அப்போ பக்கத்தில் ஒரு அண்ணன் இருந்தார் அண்ணன் இந்த மாதிரி ஒரு அசிங்கமாக கேட்டான் கோவம் வந்துருச்சு இந்த எக்ஸாம் அடிக்கிறேன் அடிக்கலைன்னா இந்த ஜோதி பிரகாஷ் ஃபீல்டே விட்டுறேன்னு சொல்லிட்டு மூணு எக்ஸாம் பெங்களூரில் போட்டிருந்தாங்க ஜூன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் மூணு நாள் போட்டிருந்தாங்க மூணு நாள் பெங்களூரில் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு மூணு வேறு வேறு சென்டருக்கு ஓடணும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எக்ஸாம் எழுதுனேன் என்னோட பர்த்டே அன்னைக்கு லெவல் த்ரீ எழுதினேன் அதுக்கு முந்தின நாள் லெவல் ஃபைவ் எழுதுனேன் அந்த லெவல் ஃபைவ் எக்ஸாம் எழுதிட்டு பர்த்டே அன்னைக்கு எழுதின எக்ஸாம் சரியாக பண்ணல பட் ஆனால் வருதுல காரணம் என்ன லெவல் ஃபைவ் நல்லா பண்ணிட்டேன்னு தெரியும் அப்போ என் பர்த்டேக்கு முன்னாடியே நான் என்னோடய வெற்றியை உறுதி செஞ்சினேன் இப்படி புரியுதா நான் நல்லா வருவேன்னு எனக்கு எப்பயோ தெரியும் இந்த மேடை நான் காத்திருந்தேனே தவிர நான் பெருசாக வருவேன் அப்படின்னு எனக்கு எப்பயோ தெரியும் அதனால் இதை நான் ஒன்றும் பெரிய விஷயமாக எடுத்துக்கல ரிசல்ட் வந்தப்போ எங்கள் அப்பாக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்ன வார்த்தை என்னன்னா டேடி ஜெயிச்சிருக்கிறேன் ரிசல்ட் வந்திருக்கு பாஸ் பண்ணியிருக்கிறேன் ஆனால் வந்து சந்தோஷம் இருக்குது ஆனால் சின்ன சந்தோஷம் தான் பெரிய சந்தோஷம்லாம் இல்லை ஒன்றும் பெருசாக எனக்கு வந்து ஒரு கிக்கு கொடுக்கல இந்த வேலை அப்படின்னு சொன்னேன் அப்போ திரும்பி திரும்பி படித்து பெரிய பதவிக்கு போகிறக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க